கடவுளோடு ஒப்புரவாகுங்கள். இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையாம் தாய் திரு அவையானது தவக்காலத்தின் முதல் நாளான இன்று விபூதி புதனிலிருந்து 40 நாட்கள் தவ நாட்களை அனுசரிக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. தவக்காலம் என்பது மனிதனின் மாசு அகற்றும் காலம், காயப்பட்ட மனிதனை நலமாக்குகிற காலம், கரைப்பட்ட ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிற காலம், அருளின் காலம், இரக்கத்தின் காலம், மன்னிப்பின் காலம், ஒப்புரவின் காலமாக இந்த தவக்காலம் இருக்கிறது. இந்த தவக்காலம் என்பது ஒருவன் தன்னுடைய ஆன்மீக வாழ்வை மீளாய்வு செய்து உள்ளொளி பயணம் மேற்கொண்டு நான் எதையெல்லாம் விட்டுவிட வேண்டும், நான் எதையெல்லாம் ஏற்று என்னுடைய ஆன்மீக வாழ்விலே தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல வேளைகளிலே இந்த தவக்காலமானது வெளி ஆடம்பரங்களுக்காகவும் வெளி தோற்றங்களுக்காகவும் வெறுமனே சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நிறைந்த நிகழ்வுகளாக இது மாறிவிடுகின்றனது என்பது நாம் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இந்த தவக்காலம் ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்துவனையும் கிறிஸ்தவளையும் தன்னுக்குள்ளாக ஒரு சுய ஆய்வு செய்து ஒரு உள்ளொளி பயணம் மேற்கொண்டு மனமாற்றத்திற்காக நமக்கு அழைப்பு விடுக்கிற காலமாக இந்த தவக்காலம் இருக்கிறது. இன்னும் சில நிமிடங்களில் நம்மீது பூசப்படுகிற அந்த சாம்பலானது ஒரு தூய்மையின் அடையாளமாகவோ அல்லது நாமெல்லாம் தூயவர்கள் என்பதன் அடையாளமாக நம்முடைய நெற்றியிலே அந்த சாம்பல் பூசப்படவில்லை. மாறாக அந்த சாம்பல் இரண்டு உண்மைகளை நமக்கு கற்பிக்கிறது. மனிதனே, நீ மண்ணாக இருக்கிறாய், நீ மண்ணுக்கே திரும்புவாய் என்று நம்முடைய இறப்பினை நம் கண்ணுக்கு முன்பாக கொண்டு வந்து அந்த இறப்பினை நாம் கண்கொண்டு உண்மையான கடவுளுக்கேற்ற அந்த மனமாற்றத்தை பெற்று நல்ல கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இரண்டாவது, அந்த சாம்பல் பூசுவதனுடைய அர்த்தம் என்னவென்று பார்க்கிற பொழுது, அந்த சாம்பலானது நாம் பாவிகள் என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள நமக்கு அழைப்பு விடுக்கிறது. மிக அழகாக இன்றைய பதிலுரை பாடலிலே நாம் பாடினோம், ஆண்டவரே இரக்கமாயிரும், ஏனெனில் நாங்கள் பாவம் செய்தோம் என்று. இறைவா, நாம் உம்முடைய முன்னிலையிலே நாங்கள் பாவம் செய்த பாவிகளாக இருக்கிறோம். உம்முடைய அருள் இரக்கத்தினால் எங்கள் பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு உம்முடைய வழிக்கு, உம்முடைய இறை சித்தத்திற்கேற்ப நான் வாழ எமக்கு அருள் தாரும் என்கிற ஒரு அர்த்தத்தை தான் அந்த பதிலுரை பாடல் நமக்கு எடுத்துரைக்கிறது. சிந்தித்து பார்ப்போம், எத்தனை தவக்காலங்களை, எத்தனை சாம்பல் புதன்களை நாம் கடந்து வந்திருப்போம். எத்தகைய மாற்றத்தை என்னுடைய ஆன்மீக வாழ்விலே உருவாக்கி இருக்கிறது. 2025ஆம் ஆண்டு இன்றும் திருநீற்று புதன் அன்று அதே சாம்பல் நம் மீது, நம்முடைய நெற்றியின் மீது பூசப்படுகிறது. எத்தனை ஆண்டுகள் நான் கொண்டாடிய அதே திருநீற்று புதன் போல இந்த ஆண்டும் அமைகிறதா, அல்லது எத்தகைய மாற்றத்தை என்னுடைய ஆன்மாவிலே, என்னுடைய ஆன்மீக வாழ்விற்கு இது கொண்டு வருகிறது என்று சிந்தித்து பார்க்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தவக்காலம் என்பது மூன்று தூண்களை அடிப்படையாக ஆணித்தரமாக கொண்டிருக்கிறது. முதல் தூண் ஜெபம், இரண்டாவது தூண் தவம், மூன்றாவது தூண் தானம். இந்த ஜெபம், தவம், தானம் இதை மூன்றையுமே நாம் சிறப்பாக செய்கிறோம் என்பதிலே எந்த அளவிலும் எள்ளளவிலும் நமக்கு சந்தேகம் இல்லை. ஆனால் எந்த மனநிலையோடு நான் செய்கிறேன், எந்த நோக்கத்தோடு நான் செய்கிறேன் என்பதுதான் மிகவும் இன்றியமையதாக இருக்கிறது. இன்றைய நாளினுடைய மூன்று வாசகங்களுமே நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு இந்த ஜெபம், தவம், தானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று மிக அழகாக எடுத்துரைக்கிறது. லியோ டால்ஸ்டாய் அவர்கள் மிக அழகாக குறிப்பிடுகிறார், மாற்றம் என்பது வெளியிலிருந்தோ அடுத்தவரிலிருந்தோ வருவது கிடையாது, மாறாக ஒரு தனி மனிதனுடைய வாழ்விலிருந்து புறப்பட வேண்டும். திரு அவையினுடைய வழிநடத்துதல் நமக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும்.
நம்முடைய மாற்றங்கள் என்பது என்னுடைய தனிப்பட்ட வாழ்விலிருந்து அவை உருவாகுவையாக இருக்க வேண்டும். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த தவக்காலத்திலே நாம் அதிகமாக முக்கியமாக இன்று நாம் கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவமானது தவத்திற்காக இருக்கிறது. தவம், நோன்பு. எதிலிருந்து நாம் நோன்பை கடைபிடிக்க என்று அழைக்கப்படுகிறோம் என்றால், நாம் நவீன ஊடகங்களிலே மூழ்கி போயிருக்கிறோம். அந்த நவீன ஊடகங்களிலே மூழ்கி போய் அதற்கு அடிமையாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் உடன் இருப்பவர்களோடு கூட நாம் நேரிடையாக உரையாடுவதற்கு நேரம் இல்லாமல் இருக்கிறது. ஆகவே இந்த தவ நாட்களிலே நவீன ஊடகங்களை கூடுமானவரை அதனுடைய செயல்பாட்டை நாம் குறைத்து, யார் யாருடனெல்லாம் உறவாட விரும்புகிறோமோ அவர்களோடு நேரடியாக உறவாடக்கூடியவர்களாக நாம் வாழ முயற்சி செய்வோம். இரண்டாவது ஜெபம். ஜெபம், இறைவேண்டல். நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலிலே பலதரப்பட்ட மான இடையூறுகளுக்கும் ஒரு விதமான சப்த கலாச்சாரத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் நம்முடைய மனதினை ஒருமுகப்படுத்த தனிமையிலே இறைவனோடு உறவாட ஆசை கொள்வோம். நேரம் கிடைக்கிற பொழுதெல்லாம் திருச்சிலுவையின் முன்பாகவும் நற்கருணையின் முன்பாகவும் அமர்ந்து இயேசுவினுடைய பாடுகளை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு முறை ஆலயத்திற்குள்ளாக வருகிற பொழுதும் இறைவா எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று பலவிதமான விண்ணப்பங்களையும் வேண்டல்களையும் மட்டுமே பட்டியலிடக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய நாம் இந்த 40 நாட்களும் ஆண்டவரே நீர் பேசும், உம் அடியான் நான் கேட்கிறேன், என்னுடைய வாழ்விற்கு நீர் என்ன செய்தியை கொடுக்க இருக்கிறீர் என்று இறைவனை பேச வைத்து அவருடைய குரலை கேட்பவராக நாமும் சாமுவேலை போல அதே மனநிலை, ஆண்டவரே நீர் பேசும் உம் அடியான் கேட்கிறேன் என்று இறைவனுடைய குரலுக்கு செவிமெடுக்கக்கூடிய மனநிலை கொண்டவர்களாக. மூன்றாவதாக தானம் பற்றி பேசுகிற பொழுது, பிறருக்கு கொடுப்பதை பற்றி பேசுகிற பொழுது நாம் மிகவும் அழகான ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல வாழ்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். தவ காலத்திலே தானம் என்று சொன்னால் நம்மிடையே இருக்கிற பொருட்களை சிறிதெடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுத்து விட்டால் நான் தவக்காலத்திலே தானம் செய்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை பிரான்சிஸ் மிக அழகாக குறிப்பிடுகிறார், நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திலே மக்கள் பொருளை விட அன்புக்காக, மக்கள் செல்வத்தை விட பாசத்திற்காக ஏங்குபவராக இருக்கிறார்கள். இந்த ஆண்டிலே நான் எதை தானம் செய்ய இருக்கிறேன்? என்னுடைய பொருட்செல்வத்தை விட என்னுடைய அருட்செல்வத்தை நான் தானம் செய்ய ஆசை கொள்கிறேனா? தேவையில் இருப்பவருக்கு, நோயுற்று இருப்பவருக்கு, தனிமையில் இருப்பவர்களுக்கு அவர்களோடு சென்று நான் உறவாடுகிறேனா? என் நேரத்தை செலவு செய்து அடுத்தவர்களுடைய குரலுக்கு நான் செவி கொடுப்பவனாக வாழ ஆசைப்படுகிறேனா? யூபிலி ஆண்டிலே பயணித்துக் கொண்டிருக்கிறனா? திருத்தந்தை மீண்டும் மீண்டுமாய் கடந்த 3 ஆண்டுகளிலே நமக்கு அழைப்பு கொடுத்தது போல, அடுத்தவர்களுடைய குரலுக்கு நாம் செவிசாய்க்க நமக்கு அழைப்பு கொடுத்ததை போல, நம்மோடு வாழ்கின்ற, நமது குடும்பங்களில் இருக்கின்ற, அன்பியங்களில் இருக்கின்ற, பங்கில் இருக்கின்ற, தனிமையில் வாழுகிற மனிதர்களோடு என்னுடைய நேரத்தையும் தேவைப்படுபவர்களுக்கு என்னுடைய அன்பையும் இரக்கத்தையும் மன்னிப்பையும் அளித்து வாழ்பவர்களாக வாழ்கிற பொழுது இந்த தவக்கால பயணம் நமக்கு ஒரு முழுமையான பயணமாக இருக்கும். தவக்காலத்தை துவங்கி இருக்கிற இந்த முதல் நாளிலேயே நாம் ஒரு முடிவெடுப்போம். இன்றைய நாளினுடைய இரண்டாம் வாசகத்திலே புனித பவுலடியார் அழகாக எடுத்துரைத்தது போல, இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள். எத்தகைய மாற்றமாக இருந்தாலும் அது இன்றையிலிருந்தே என்னில் துவங்க வேண்டும். இறைவனிடத்திலே வேண்டுவோம், இறைவா, என்னுடைய வாழ்விலே நான் எத்தகைய மாற்றத்தை உருவாக்க வேண்டும், என்னுடைய வாழ்விலே நான் எத்தகைய இறை குணத்தை, இறை பண்பை நான் என்னிலே ஏற்று வாழ வேண்டும் என்பதை எனக்கு கற்பியும். உம்முடைய குரலை கேட்டு தொடர்ந்தும் வழி நடக்க வேண்டிய அருளை தாரும் என்று நம்மையே முழுவதுமாய் இந்த பலியில் ஒப்பு கொடுப்போம். இறைவனின் அன்பை 40 நாட்களும் உணர்ந்து அதன்படி அதை அடுத்தவர்களுக்கும் எடுத்துரைப்போம். ஆமேன்.